வாசக தோழமைகளுக்கு வணக்கம். அணிலாடும் முன்றில், நா.முத்துக்குமார். பகுதி ஐந்து. ஆயா. அம்மாவை பெற்ற அம்மாச்சி. காலையில் இருந்து இரவு வரையிலும் தினசரி ஒரு பூ பூத்தபடி இருப்பது அபூர்வம் என்றால் அவளும் அபூர்வம்தான். காது வளர்த்து தண்டட்டிகள் ஆட கல்யாண வீடுகளில் நிறைய சாப்பிட்டு வெற்றிலை போட்டு உதட்டில் விரல் மூடி காவி நீர் உமிழ்ந்தால் ஒரு பாகம் சென்று விழும். அவ்வளவு வலுவும் வீரியமும் மிக்கவள். நேர்மாறாக பிள்ளை மனசு. யார் அழுதாலும் எதற்கென்று கேட்காமல் தானும் அழுபாள். அழுபவளை விட அதிகமாகவும் உண்மையாகவும். கந்தர்வன் கதைகள் தொகுப்பில் இருந்து எழுதப்பட்டது. ஒரு ஊர்ல ஒரு ஆயா இருந்துச்சு. அந்த ஆயா அப்பாவை பெத்த ஆயா. இவன் எப்பவும் ஆயா ஆயான்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் இவன் கூட படிக்கிற பையன் இவன்கிட்ட, எங்கள் வீட்டில எல்லாம் நாங்கள் பாட்டின்னு தான் கூப்பிடுவோம், வேலைக்காரங்களை தான் ஆயான்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னது கேட்டதும் இவனுக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. அந்த பையன் பணக்கார பையன். அவன் சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் இவனும் பாட்டின்னு கூப்பிட ஆரம்பிச்சான். அது ஏதோ ஆயாவுக்கு பணக்கார கவுன் போட்ட மாதிரி தோணவே, சரி நம்ம ஆயாவுக்கு பணக்கார தோற்றம் வேணாம், அது ஏழையாவே இருந்துட்டு போகட்டும்னு விட்டுட்டான். அப்பாவை பெற்ற ஆயாவை இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இவனை வளர்த்தது அந்த ஆயா தான். செக்க செவேல்னு அழகா இருக்கும். அழகுலேயே பல அழகு இருக்கு. தீ மாதிரி மிரட்டுற அழகு, அருவி மாதிரி பிரமிக்க வைக்கிற அழகு, கடல் மாதிரி கொந்தளிக்கிற அழகுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த ஆயாவோட அழகு மலை மாதிரி அமைதியான அழகு. முதுமையோட கோடுகளும் சேர்ந்து அந்த அழகை ஒரு அற்புதமான ஓவியமா மாத்திருந்துச்சு. அந்த ஆயா சுத்த சைவம். வாரத்துல நாலு நாள் விரதம் இருக்கும். அதனால வீட்டில் அசைவம் சமைக்க மாட்டாங்க. இவன் இப்போ வரைக்கும் அசைவத்தை ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுக்கு அதுவும் காரணம். ஆயா பதிமூணு வயசுல கல்யாணமாகி தாத்தாவுக்கு வாக்கப்பட்டு வந்துச்சா. இவன் பிறந்ததுக்கு முன்னாடியே தாத்தா இறந்துட்டாரு. அந்த காலத்துல வண்டி கட்டி போய் மகாத்மா காந்தியோட பேச்சை கேட்டது, சுதந்திரம் வந்தப்போ ஊரே கொண்டாட்டமா இருந்ததுன்னு நிறைய கதை சொல்லும். கதை கேட்கறதுனா இவனுக்கு அப்படி பிடிக்கும். ஆயா கிட்ட இவன் கேட்ட கதைகள்லாம் கம்பளம் பறக்கும், மோதிரம் பேசும், ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி கிளியோட கழுத்துல இளவரசியோட உயிர் இருக்கும், தெனாலிராமனோட கத்திரிக்காய்க்கு கிரீடம் முளைக்கும். இவன் ஆயா மடியில படுத்துக்கிட்டே கதை கேட்பான். சமையலறை புகை, பூண்டு, வெங்காயம், விபூதின்னு கலப்படமா ஆயா மேல ஒரு வாசனை அடிக்கும். அது இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பாதி கதையில தூங்கிட்டாலும் கனவுக்குள்ள அவங்க குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். இவனுக்கு சின்ன வயசுலயே அம்மா இறந்துட்டதால அந்த ஆயா இவனுக்கு எல்லாமா இருந்துச்சு. இவன் மேல அப்படி ஒரு பிரியம். டவுனுக்கு போயிட்டு திரும்ப வரும்பொழுது முந்தானையில மடிச்சு போண்டா வாங்கிட்டு வரும். அத்தை வீடுகளுக்கு கூட்டிட்டு போய் இவனுக்காக கறி எடுத்து சமைக்க சொல்லும். எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டும். காது அழுக்கு எடுத்து விடும். விளையாடிட்டு வந்து தூங்கும் பொழுது காலமுக்கி விடும்.
ஒரு முறை இவன் குழந்தையா இருக்கும் பொழுது வீட்டுக்கு பக்கத்துல இருந்த குட்டையில விழுந்துட்டான். எல்லாரும் எங்கெங்கேயோ தேடுறாங்க. அப்ப இவன் தலையில குடுமி போட்டு இருப்பான். இவனோட அம்மா தான் சிவப்பு கலர் ரிப்பன் குட்டையில மேல தெரியறத பார்த்து இவனை தண்ணிக்குள்ள இறங்கி காப்பாத்துனாங்க. எல்லாரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனது இவனுக்கு இப்பவும் ஞாபகம் இருக்குது. அப்ப இருந்து இவனுக்கு தண்ணியில கண்டம்னு ஆயா தண்ணி பக்கமே விடாது. இவனோட கூட்டாளிங்க கிணத்துல சொட்டாங்கல்ல குதிக்கும் பொழுது இவன் கரையில இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். ரொம்ப நேரமா இவனை காணோம்னா ஆயா வயக்காட்டுல இருக்கிற கிணறு கிணறா தேட ஆரம்பிச்சிரும். இவன் கரை மேல இருக்கிறத பார்த்த பிறகுதான் அதுக்கு நிம்மதி வரும். ஆயாவோட பயத்தால இன்னைக்கும் இவன் நீச்சலே கத்துக்கல. இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை இருந்து இவன் தள்ளியே இருந்தான். ப்ளஸ் டூ படிக்கும்போது தான் இவனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிளில் போகிற அனுமதியே கிடைச்சிது. டியூஷன் எல்லாம் முடிஞ்சு ராத்திரி வர்ற வரைக்கும் ஆயா திண்ணையிலேயே உட்காந்துருக்கும். இனிமே பஸ்ஸுலேயே போய்யா, சைக்கிளில் போகாத, பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லும். ராமுழுக்க கண்ணு முழிச்சு எழுதிக்கிட்டே இருக்காத, உடம்ப பார்த்துக்கோ, பேசாம காலேஜ் வாத்தியார் வேலையில் சேர்ந்துட்டு ஊர்லேயே இரு, இப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கும். இவன் சிரிச்சுக்கிட்டே பேச்சை மாத்திடுவான். ஆயாவுக்கு இப்போ தொண்ணூற்றி ரெண்டு வயசு. இப்பவும் ஊருக்கு போனா அவங்க மடியில படுத்துப்பான். எதுவும் பேசாம இவன் முகத்தை நடுங்கிற விரலால தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவன் அப்படியே தூங்கிடுவான். கனவுக்குள்ள அது முன்ன சொன்ன கதைகளோட குரல் கேட்கும். இன்னொரு ஊர்ல இன்னொரு ஆயா இருந்துச்சு. இந்த ஆயா அம்மாவை பெத்த ஆயா. இந்த ஆயாவும் அழகு. இந்த ஆயாவோட அழகு கிராமத்து கோயிலில் இருக்கிற சிறு தெய்வம் மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷமான அழகு. இந்த ஆயாவோட மூக்கு தான் இவனோட அம்மாவுக்கும் அவங்க கிட்ட இருந்து இவனுக்கும் வந்துருச்சு. இந்த மூக்கால பள்ளிக்கூடத்துல இவனுக்கு பட்ட பெயர் ஜப்பான். இந்த ஆயா அந்த ஆயாவுக்கு அப்படியே நேரெதிர் வீர அசைவம். முழுவாண்டு பரிச்ச லீவுக்கு சென்னைக்கு ஆயா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஆயா மண்ணு சட்டியில மீனாவதை வேடிக்கை பார்க்கறது தான் இவனோட பொழுதுபோக்கு. மண் சட்டியில ஆயா வைக்கிற மீன் குழம்போட ருசியை இன்னைக்கு வரைக்கும் இவன் வேற எங்கேயும் சாப்பிட்டதில்லை. மீன் குழம்பு இல்லை, அது தேன் குழம்பு. வாயான்னு பாசத்தோட கூப்பிட்டு வெத்தலை பாக்க கரையோட கன்னத்துல முத்தம் கொடுக்கும். கல்லூரி முடிஞ்சு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இவன் அந்த ஆயா வீட்டில் தான் இருந்தான். அஞ்சு மாமா மாமிங்க அக்கா குழந்தைங்கன்னு கூட்டு குடும்பம். ஆலமரம் மாதிரி ஆயா தான் எல்லாரையும் தாங்கிக்கிட்டு இருந்துச்சு. எங்கேயாவது வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகும் பொழுது இவனை சாமி படத்துக்கு முன்னாடி நிற்க வச்சு விபூதி பூசி விடும். இவன் காலில் விழுவான். சுருக்கு பையில இருந்து பத்து ரூபா எடுத்து கொடுத்து பார்த்து செலவு பண்ணியா, பத்திரமா போயிட்டு வான்னு அனுப்பி வைக்கும். அந்த பத்து ரூபா பல லட்சம் ரூபாயா இவன் நினச்சிப்பான். செலவே பண்ண மாட்டான். இந்த ஆயா கொஞ்சம் வைராக்கியமான ஆயா. அப்படி வைராக்கியமாக இருந்தால் தானே தனி ஆளா நின்று இத்தனை பிள்ளைகளை வளர்த்துருக்கு. ஆயாவை கேட்காம யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு பயம் கலந்த மரியாதை.
இவன் ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு படிச்சுக்கிட்டு இருப்பான். இவன் காஃப்காவை படிக்கிறானா, காமியூவை படிக்கிறானா, சுந்தர ராமசாமியை படிக்கிறானா, சில்வியா ஃப்ளாத்தை படிக்கிறானா, எதுவுமே ஆயாவுக்கு தெரியாது. அதை பொறுத்த வரைக்கும் பேரன் படிச்சுக்கிட்டு இருக்கான். நிச்சயம் பெரிய ஆளாக வருவான்னு நினப்பு. பரீட்சைக்கு படிக்கிறவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அதுவும் கூடவே முழிச்சிருந்து டீ போட்டு கொடுக்கும். காலையில் எல்லோரும் பள்ளி கல்லூரி வேலைக்கு போன பிறகும் இவன் தூங்கிட்டு இருப்பான். யாராவது சத்தமாக பேசுனா பேரன் படிச்சுட்டு தூங்குறான், மெல்ல பேசுங்கடி அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுடும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இவனோட கவிதை புத்தகத்தை பாரதி ராசா வெளியிட்டாரு. பாலு மகேந்திரா, பெரியார் தாசன், பாரதி புத்திரன்னு நிறைய பெரியவங்க பேசுனாங்க. புத்தக பிரதியை பாரதி ராசா கிட்ட மேடையேறி வாங்கின ஆயா அவர் காதில் ஏதோ சொல்ல அவர் பேச வரும்போது, இந்த கவிஞனோட பாட்டி என் காதில் என் பேரன்தான் பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொன்னாங்க, எனக்கு எங்கள் அப்பத்தான் ஞாபகம் வந்துடுச்சுன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நிகழ்ச்சியே நெகிழ்ச்சியாக மாறிடுச்சு. இவன் மேலே அதுக்கு அப்படி ஒரு அக்கறை. இந்த அக்கறை சில சமயம் வேற மாதிரியும் முடியும். ஒரு முறை இவனை பேட்டி எடுக்க ஒரு பத்திரிகை நிருபர் வீட்டுக்கு வந்தார். இவன் இதுவரை எழுதிய பாடல்கள், இப்போ எழுதிக்கிட்டு இருக்கிற பாடல்கள்னு எல்லாவற்றையும் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அவர் கிளம்பி போனதும் ஆயா இவன்கிட்ட வந்து, இவர் கூட பழகாத, உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போக வந்திருக்கான்னு சொல்லுச்சு. இவன், இல்லை ஆயா, அதுதான் அவரோட தொழிலே, அவர் பத்திரிக்கை நிருபர் அப்படின்னு சொன்னான். உடனே, இப்படி வெள்ளந்தியா இருக்காத, எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுச்சு. அதுக்கு மேலே புரிய வைக்க முடியாமல் இவனும் சரின்னு தலையாட்டுனான். இந்த ஆயாவுடன் தன்னோட பத்தாம் கிளாஸ் லீவில் இந்தியா முழுக்க நாற்பத்தி எட்டு நாள் பேருந்தில் டூர் போனது இவனால் மறக்கவே முடியாது. இப்போ நினச்சி பார்த்தா கங்கையில் தொடங்கி கோதாவரி வர இந்தியாவில் இருக்கிற எல்லா நதியிலையும் நீச்சல் தெரியாமலேயே இவன் இறங்கி குளிச்சிருக்கான். அந்த ஆயா கிட்ட இருந்து பயத்தையும் இந்த ஆயா கிட்ட இருந்து தைரியத்தையும் இவன் மாற்றி மாற்றி கற்றுக்கிட்டான். இவன் தலைவலியாக பிறக்காம கால் வலியாக பிறந்ததால அடிக்கடி இந்த ஆயாவுக்கு காலால் சுளுக்கு எடுத்து விடுவான். இப்போவும் எப்போதாவது காலை உதறும் பொழுது எல்லாம் இவனுக்கு அந்த ஞாபகம் வந்துடும். இந்த ஆயாவை பார்க்கும்போதெல்லாம் இவனுக்கு அப்படி வயசான அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்கும். கொஞ்ச நாளாக இந்த ஆயாவுக்கும் இவனுக்கும் மனஸ்தாபம். மனசுன்னு இருந்தா மனஸ்தாபமும் இருக்கத்தானே செய்யும். சமீபத்தில் ஒரு கல்யாணத்தில் இவனை பார்த்ததும் ஆயா அழ தொடங்கிடுச்சு. இவனும் கண்ணு கலங்கி பக்கத்தில் போய் உட்கார்ந்தான். ஆயா இவன்கிட்ட பேசவே இல்லை. உன் பேரனுக்கு உன்கிட்ட சண்டை போட உரிமை இல்லையா ஆயான்னு கேட்டான். அப்படியே இவன் கையை பிடிச்சி ப அணைச்சிக்கிச்சு. அந்த அணைப்புல இவன் அம்மாவை பார்த்தான், அவங்க அம்மாவை பார்த்தான், தலைமுறைக்கும் முந்தைய ஆதி தாயை பார்த்தான். பகுதி ஐந்து நிறைவுற்றது. பகுதி ஆறு. தாய்மாமன். மாமாவுக்கு அன்பை காட்டத் தெரியும். ஊருக்கு வந்தால் பொட்டலங்கள் வரும். ஊருக்கு திரும்புகையில் காலை கட்டிக்கொள்வோம். ஏரிக்கரை வரை விட்டு பிடிப்பாள் அம்மா. த பழமலை ஜனங்களின் கதை தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது.
திருத்தணி மிகவும் மாறியிருந்தது. நகரம் தொடங்குவதற்கு முன்பாகவே விளைநிலங்களில் மஞ்சள் கற்கள் ஊன்றப்பட்டு புதிது புதிதாக நகர்கள் உருவாகி இருந்தன. பாசி படர்ந்த பழைய குளத்தில் காலம் பாலித்தீன் பைகளையும் பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளையும் மிதக்க விட்டு குன்றின் மேல் இருந்த குமரனும் மட்டும் அப்படியே இருந்தார்கள்.
குன்றும் இருந்தது.
படிக்கட்டிகளில் கையேந்தும் பிச்சைக்காரர்கள், கலர் கலராக தொப்பியும் கண்ணாடியும் மணியிலும் செம்பிலும் செய்த மோதிரங்களும் விற்கும் கடைக்காரர்கள், ஆங்காங்கே நிழலில் இளைப்பாறும் மொட்டை அடித்த தெலுங்கு முகங்கள், பிரசாத கடையில் வாங்கிய புளியோதரையின் புராதான ருசி போன்றவற்றில் மட்டும் பழைய திருத்தணியின் சாயல் படிந்து கிடந்தது. நான் என் மகனுக்கு மொட்டையடித்து காது குத்துவதற்காக திருத்தணிக்கு வந்திருந்தேன். தொப்பி வாங்கி கொடுத்த பிறகே மொட்டையடிக்க சம்மதித்தான் மகன். என் மனைவியின் சகோதரன் அவனை மடியில் அமர வைத்து காது குத்துவதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தான். குழந்தைக்கு வலிக்குமே என்கிற பதற்றத்தில் நானும் மனைவியும் நின்று கொண்டிருந்தோம். எங்களை விட அதிகம் பதற்றமாக இருந்தான் மைத்துனன். பாத்துங்க, மெதுவா குத்துங்க என்று காது குத்துபவரிடம் சொல்லிக்கொண்டே இருந்தான். கண் சிமிட்டும் நொடியில் காது குத்தி வளையத்தை திருகினார். காதோறும் கசிந்த சிறுதுளி ரத்தத்தில் சந்தனம் தடவ மாமா என்று தன் தாய்மாமனை வழியில் கட்டி கொண்டான் மகன். மெதுவா குத்துங்கன்னு சொன்னேன்ல, ரத்தம் வருது பாருங்க என்று மைத்துனன் கோபப்பட அவர் இதெல்லாம் சகஜம் என்பது போல புன்னகைத்து கொண்டே தட்சணை கேட்டார். முன்புக்கும் முன்பு இதே திருத்தணியில் தாய் தந்தை பதற்றமாக உடன் இருக்க தாய்மாமன் மடியேறி நானும் காது குத்தி கொண்டேன். ஞாபக கிடங்கில் அந்த நாளின் மிச்சங்கள் இன்று இல்லை எனினும் வலி தாழாமல் மாமா என்று தாய்மாமனை நானும் இறுக பிடித்துதான் இருந்திருப்பேன். தந்தையை புறம் தள்ளி தாய்மாமனை முன்னிறுத்தும் சடங்குகளின் வேரை பல அறிஞர்கள் பல தருணங்களில் ஆராய்ந்து அறிந்து எழுதியிருக்கிறார்கள். தாய்வழி சமூகத்தில் தாய்மாமனின் முக்கியத்துவத்தை வரலாறும் வாழ்வும் அவ்வப்போது சொல்லிக் கொடுத்து கொண்டே வருகின்றன. தொன்ம ஆய்வுகள் ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் அன்று அவ்வேளையில் தன் மாமனின் மடியில் என் மகன் அமர்ந்திருந்த காட்சியை பார்க்கையில் என் மனதில் தோன்றிய உணர்வுகள் இவை. இதோ உன் மடியில் அமர்ந்திருக்கும் குழந்தைக்கு நீ தாய்மாமன். இவன் உன் சகோதரியின் உதிரம். அலைக்கழித்து ஓடும் இவன் உதிர நதியில் உன் வம்சத்தின் துளியும் கலந்திருக்கிறது. இவனை பெற்றவர்கள் பக்கத்தில் இருந்தாலும் காலம் முழுவதும் இவன் மீது காயம் படாமலும் காற்று படாமலும் காக்க வேண்டியது உன் கடமை. தாய்மாமன் என்பவன் உண்மையில் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஓர் ஆண் தாய். சென்னைக்கு வருகையில் என் நினைவுகள் பின்னோக்கி நகர்ந்தன. நான் என் தாய்மாமன்களை நினைத்து கொண்டேன். அம்மாவுடன் பிறந்த ஆண்கள் மொத்தம் ஐந்து பேர். ஓர் அண்ணன், நான்கு தம்பிகள். ஐந்து மாமாக்களும் கூட்டு குடும்பமாக ஆயாவுடன் வசித்தபடியால் கோடை விடுமுறை எனக்கு குதூகல விடுமுறையாக இருக்கும். எத்தனை விதமான விளையாட்டுக்கள்! கன்னங்களை உப்ப வைத்து பலூனாக்கி காட்டவும், பின் காற்று போக அதை உடைக்கவும், சாட்டை தவறில் மேலேற்றி உள்ளங்கையில் குறுகுறுக்கும் பம்பரங்களை கைமாற்றி விடவும், சாக்கிலேட்டு உரைகளை எட்டாக மடித்து மேற்புறம் திருகி தலையாக்கி பாவாடை விரித்து ஆடும் சிறுமியாக மாற்றி பிரமிப்பு ஊட்டவும், மொட்டை மாடியில் மாலையில் மேகங்களை உரசியபடி காற்றாடிவிட கற்றுத்தரவும் மாமாக்களால் மட்டுமே முடியும். இப்போது யோசிக்கையில் பால்ய காலங்களில் தகப்பன்களை விட தாய்மாமன்களே எல்லா குழந்தைகளையும் அதிக நேரம் தூக்கி வைத்து விளையாடியிருப்பார்கள் என்று தோன்றுகிறது. ஒவ்வொரு குழந்தையும் தன் மனதில் உருவாகும் கதாநாயக பிம்பத்தை முதலில் தகப்பனிடம் இருந்தும் பின்பு தாய்மாமனிடம் இருந்தும் தானே பெற்றுக்கொள்கிறார்கள். மாமாவைப் போலவே ஸ்டெப் கட்டிங் வைத்துக் கொள்வது, பெல் பாட்டம் வைத்த பேண்ட் போடுவது, பின் பாக்கெட்டில் இருந்து சின்ன சீப்பை எடுத்து மாமாவைப் போலவே ஸ்டைலாக இல்லாத மீசையை சீவுவது, தலையணைகளை தண்டாலாக்கி உடற்பயிற்சி செய்து மாமாவைப் போலவே கைகளை மடக்கி எலி வர வைத்து காட்டுவது என மாமாக்களின் பாதிப்பில்தான் நாங்கள் வளர்ந்தோம். உள்ளங்கையில் இருந்து தனித்தனியாக கிளை பிரியும் ஐந்து விரல்களைப் போல் ஒவ்வொரு மாமாவும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு வார்ப்பு. ஒரு மாமா கட்டை விரலைப் போல் வாழ்வின் வெற்றியையே முன்னிறுத்தி கொண்டிருப்பார். சின்ன வயதில் அன்னாசி பழவடிவில் இருந்து உண்டியல் வாங்கி தந்து பணம் இருந்தாதான் எல்லாரும் மதிப்பாங்க என புத்திமதி சொல்லி சேமிக்க கற்றுத்தந்தவர். ஆனால் எந்த மாமா சொல்லி எந்த பிள்ளை கேட்டது? இன்று வரை சேகரித்த உண்டியல்களில் தென்னங்குச்சி சொருகி காசு எடுப்பதுதான் என் வழக்கமாக இருக்கிறது. இன்னொரு மாமா ஆட்காட்டி விரலைப் போல புதிய புதிய திசைகளை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். எத்தனையோ திரைப்படங்களுக்கு அவருடன் நான் சென்றிருக்கிறேன். டூரிங் டாக்கீஸ் முதல் டால்பி சவுண்டு வரை நீண்ட நெடிய பட்டியல்கள் அவை. அந்த மாமாவுக்கு எம்ஜிஆரும் பிடிக்கும், சிவாஜியையும் பிடிக்கும். ஆதலால் நானும் ஆயிரத்தில் ஒருவன் கத்திச் சண்டையில் எம்ஜிஆருடன் ஆக்ரோஷப்பட்டு பாகப்பிரிவினையில் சிவாஜியுடன் அழுதிருக்கிறேன். கச்சிதமாக அளவெடுத்து எனக்கான துணிகளை தைத்து கொடுப்பார். இன்று வரை எந்த ஆயத்த ஆடைகளிலும் அவரது கைதேர்த்தியை நான் கண்டதே இல்லை. பிரிதொரு மாமா நடுவிரலைப் போல் பயமுறுத்தி கொண்டே இருப்பார். வெயிலில் விளையாடக்கூடாது, மதியம் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டும், சிந்தாமல் சாப்பிட வேண்டும், தலைமுடிக்கு எண்ணெய் தடவ வேண்டும், ரொம்ப நேரம் டிவி பார்க்கக்கூடாது என அவர் சொல்லும் எல்லாவற்றையும் உம் கொட்டி கேட்டுக்கொள்வோம். இப்போதும் எங்காவது பார்த்தால் ஏன் தலைமுடி இவ்வளோ இருக்கு, முடிய வெட்டுறது தானே என்பார். வழக்கம் போல் உம் கொட்டி கேட்டுக்கொள்வேன். அடுத்தொரு மாமா மோதிர விரலைப் போல் பந்தானவர். பட்டு வேட்டி, பட்டு சட்டை, மைனர் செயின் பளபளக்க, என்ஃபீல்டு தடதடக்க அவர் புறப்பட்டார் என்றால் தெருவே புகை கிளம்பும். எங்கள் எல்லோரையும் பொருட்காட்சி, கடற்கரை என அழைத்து சென்று ரூஃப் டாப் என மொட்டை மாடி உணவகங்களில் பிரியாணி வாங்கி தருவார். முதன் முதலில் நான் நான் உண்டது அவரோடுதான். அவரால் வானத்துக்கு கீழே இருக்கிற எல்லாவற்றையும் வாங்கித் தர முடியும் என்று நாங்கள் நம்பினோம். எங்கள் நம்பிக்கையை அவர் அறிந்திருந்தால் அதுக்கென்ன, வானத்தையும் சேர்த்து வாங்கலாம் என்று சொல்லியிருப்பார். கடைசி மாமா சுண்டு விரலைப் போல் எல்லாவற்றையும் விட்டு தள்ளியும் சேர்ந்தும் இருப்பார். அநேகமாக எல்லா வாண்டுகளையும் மேய்க்கும் பணி இவரிடமே அதிகம் ஒப்படைக்கப்படும். மாமாக்களில் நண்பர்கள் அதிகம் உள்ள மாமா இவர்தான். யாராவது இவரை தேடி வந்து கொண்டே இருப்பார்கள். ஒருமுறை லயோலா கல்லூரியில் தங்கி படிக்கும் ஒரு நீக்ரோ இளைஞன் மாமாவை தேடி வந்த பொழுது, எங்க மாமாவுக்கு ஆப்பிரிக்காவில் கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே என்று நாங்கள் பெருமையாக பேசிக்கொண்டோம். சமீபத்தில் வீட்டுக்கு வந்த பொழுது என் மகனை ரொம்ப நேரம் தன் மடியில் வைத்து கொண்டிருந்தார். மகனுக்கு பதிலாக நானே அவர் மடியில் அமர்ந்திருப்பது போல் இருந்தது அந்த காட்சி. இப்படி இந்த ஐந்து மாமாக்களும் என் பாலியத்தை காயப்படாமல் பார்த்து கொண்டார்கள். எனக்காக பெண் பார்த்து திருமணத்தில் ஓடியாடி வேலை செய்து மாப்பிள்ளை தோழனாக உடன் நின்று என வழிநடுக பிரியம் செய்தார்கள். என் தாய் உதரத்தின் மிச்சம் என அவர்களை நானும், தன் தமக்கை உதரத்தின் மிச்சம் என என்னை அவர்களும் நினைத்தபடி நகர்கிறது வாழ்க்கை. பகுதி ஆறு நிறைவுற்றது. அணிலாடும் முன்றில் நா.முத்துக்குமார். குரல் yavi mayila.